அற்புதமான ரதம் அங்கே அக்கினி சுவாலை போன்ற ரதம் காட்சி கொடுக்க, மலை போல தேங்காய்கள் அங்கே ஆலய தேருக்கு முன்னே குவிக்கப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். கேட்பவர் வரமெல்லாம் அள்ளி கொடுக்கின்ற அற்புத நாயகன் அல்லவா கருணையம்பதியான். எனவே கருணையம்பதியானுடைய வாசலிலே அங்கே தேருக்கு முன்னே மலை போல தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கிற அழகான திருக்கோலத்தை பார்க்கிறோம். வேண்டுவார்க்கெல்லாம் வேண்டும் வரமருளுகிற கருணையம்பதியான் அலங்கார நாயகனாக அங்கே திருவருளை தருகிற வசந்த மண்டபத்திலே இருந்து புறப்பட்டிருக்கிறார். அங்கே கருணையம்பதி மூத்த விநாயகர் ஆலயத்தினுடைய இளம் தொண்டர்களுடைய திருத்தோளிலே எம்பெருமான் அகோரண மூர்த்தியாக எழுந்தருளி வருகிற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். அடியவர்களே, எங்கள் அற்புத கணபதி நர்த்தன விநாயகன் நாளும் பொழுதும் துதிக்கின்ற அடியவர்க்கெல்லாம் வாரி வரத்தை வழங்குகிற எங்கள் மூத்த விநாயகர் அங்கே அலங்கார நாயகனாக.